இன எழுத்துக்கள். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்துப் பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். இங் இக், இஞ் இச், இம் இட், இந் இத், இம் இப், இட் இற். எடுத்துக்காட்டு: திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும். இ, இர், இல், இவ், இள், இல். அ, அ, இ, ஈ, உ, உ, ஏ, எ, ஓ, ஒ, ஐ, இ, ஔ, உ. மெய் எழுத்துக்களைப் போலவே உயிர் எழுத்துக்களிலும் இன எழுத்துக்கள் உண்டு. உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்குக் குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும். குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு இ என்பது இன எழுத்தாகும். ஔ என்னும் எழுத்துக்கு உ என்பது இன எழுத்தாகும். சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. அளபெடையில் மட்டும் நெடிலைத் தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். எடுத்துக்காட்டு: ஓஓதல், தூஉம், தழீஇ. தமிழ் எழுத்துக்களில் ஆய்த எழுத்துக்கு மட்டுமே இன எழுத்து இல்லை. இப்பாடலில் இடம் பெற்றுள்ள இன எழுத்துச் சொற்களை எடுத்து எழுதுக. தங்கப் பாப்பா வந்தாளே சிங்கப் பொம்மை தந்தாளே பஞ்சு போன்ற கையாலே பண்டம் கொண்டு வந்தாளே. பந்தல் முன்பு நின்றாளே கம்பம் சுற்றி வந்தாளே தென்றல் காற்றும் வந்ததே தெவிட்டா இன்பம் தந்ததே. சரியான விடையைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம் பெறாத சொல் எது? கண்ணில். தவறான சொல்லை வட்டமிடுக. வென்றான். பின்வரும் சொற்களைத் திருத்தி எழுதுக. தென்றல், கண்டம், நன்றி, மண்டபம். கூற்று: இத், இந் ஆகிய எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் ஆகும். இவற்றை நட்டெழுத்துக்கள் எனவும் கூறுவர். காரணம்: இத், இந் இவ்விரண்டெழுத்தும் நாவின் நுனி மேல்வாய்ப் பல்லின் அடிப்பகுதியைத் தொடுவதால் பிறக்கின்றன. கூற்று, காரணம் இரண்டும் சரி. ஐ, ஔ என்ற எழுத்துக்களின் இன எழுத்துக்களைக் கண்டறிக. இ, உ. இனவெழுத்து இல்லாத தமிழெழுத்து. ஆய்த எழுத்து. கீழ்க்கண்டவற்றுள் மெல்லினத்திற்கான இனவெழுத்து இடம் பெறாத சொல் எது? கல்வி.